ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கான சைக்காலஜி வீடியோஸ் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். டெய்லி டென் கொஸ்டின்ஸா. அதில் இன்னைக்கு நம்ம யூனிட் த்ரீ தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். யூனிட் த்ரீல நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? எத்தனை கொஸ்டின்? ஆறாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோ ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம், அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துடலாம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளிடம் பயம் மற்றும் பிற மனவெழுச்சி துலங்கல்களை ஆக்கநிலை உரத்த கற்றல் மூலம் உருவாக்க முடியும், அதே போன்று அழிக்கவும் முடியும் என கூறியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருந்தோம், கேட்டிருந்தோம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு குழந்தைகிட்ட நீங்க வந்து மனவெழுச்சிகளை வந்து என்ன பண்ண முடியும், நம்மளால உருவாக்கவும் முடியும், அதே நேரத்தில் ஆக்கநிலை உருத்தமா உருவாக்கி அதை அழிக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாரு? ஜேபி வாட்சன் அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ சீதா இதுக்கான ஆன்சர் ஜேபி வாட்சன். அடுத்து ஃபர்ஸ்ட் கேள்வி பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒன்னாவது கேள்வி, டேஷ் என்பது ஓரளவு அச்சமும் கோபமும் கலந்த சிக்கலான வீணான மனவெழுச்சி ஆகும். கீழே கொடுத்ததுல எது வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அச்சமும் கோபமும் கலந்த ஒரு சிக்கலான வீணான மனவெழுச்சி, அதாங்க ரொம்ப முக்கியமான வீடு. ஒரு வீணான மனவெழுச்சி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? பொறாமை. டி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அச்சமும் இருக்கும், அதே நேரத்துல இன்னொரு மேல கோபமும் இருக்கும். இந்த ரெண்டு காரணத்தால் தான் ஒருத்தர் மேல பொறாமை வந்து உருவாகும். அப்படி உருவாகக்கூடிய அந்த பொறாமை மனவெழுச்சி வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு வீணான மனவெழுச்சி. ஏன்னா பொறாமை அப்படின்றது பிறரை சார்ந்து எழக்கூடிய மனவெழுச்சிகள், இது நம்ம உடல்நலத்தை பாதிக்கக்கூடியது. அதனால இது வந்து ஒரு சிக்கலான வீணான மனவெழுச்சியா தான் வந்து கருதப்படுது. இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சிக்கலான வீணான மனவெழுச்சி எதுன்னு கேட்கலாம். பொறாமை தான் வந்து சிக்கலான வீணான மனவெழுச்சி. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. சுவாச நோய், ரத்த அழுத்தம், மனப்போராட்டம், தெளிவற்ற மனநிலை, மாய தோற்றம், மாய ஒளி போன்றவை எதனால் ஏற்படுகிறது? சுவாச நோய், ரத்த அழுத்தம், மனப்போராட்டம், தெளிவற்ற மனநிலை, மாய தோற்றம், மாய ஒளி போன்றவை எதனால் ஏற்படுகிறது? சூப்பர். எதனாலங்க? கவலை. ஓகேங்களா? ஸோ கவலையால் தான் வந்து இது எல்லாமே வந்து ஏற்படுதுங்க. ஸோ யார் ஒருத்தர் வந்து கவலை அப்படின்ற அந்த மனவெழுச்சியில் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா இது இருக்கும். ஸோ க கவலை அப்படின்னாலே என்னதுங்க? ஸோ பிரச்சனையை பத்தி அஞ்சுறது, ஆஹ் தன்னோட இயலாமையை உணர்ந்து வந்து ஃபீல் பண்றது, அந்த இந்த மாதிரி காரணங்களால வந்து பார்த்தோன்னா நடந்ததை நினைச்சு நினைச்சு வருந்துறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவலைக்கான அடிப்படையானது. இதனால நம்மளுக்கு சுவாசனை, ஓகேங்களா, ரத்த அழுத்தம் அதிகமாகும், மனப்போராட்டங்கள் ஏற்படும், ஸோ ஸ்ட்ரெஸ் அதிகமாகும், தெளிவற்ற ஒரு மனநிலை, ஓகேங்களா, நிறைய அலியூஷன் சொல்லுவாங்க, அதாவது இமேஜ், தேவையில்லாத இமேஜஸ்லாம் நம்மளுக்கு வந்து கிரியேட் ஆகும், தேவையில்லாத சவுண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து கேட்க ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் கவலையால ஏற்படக்கூடிய சில பாதிப்புகள். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து கவலை. அடுத்து ஆஸ்துமா குடற்புண் மனநல பிரச்சனை எதனால் ஏற்படுகிறது? பாருங்க, ஒருத்தருக்கு வந்து ஆஸ்துமா குடற்புண் மனநல பிரச்சனைகள் எதனால் ஏற்படக்கூடியதா இருக்கும் அப்படின்னா பொறாமை, பொறாமையால் தான் வந்து ஏற்படுதுங்க. டி தான் இதுக்கான ஆன்சர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஸ்துமா குடற்புண் மனநல பிரச்சனை, ஒருத்தர் மேல தேவையில்லாம நம்ம பொறாமைப்படக்கூடிய அந்த வீணான மன வெடிச்சால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆஸ்துமா குடற்புண் மனநல பிரச்சனை வந்து ஏற்படக்கூடியதா வந்து இருக்கு. அப்போ பொறாமை தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின், குழந்தை தன் சினத்தை யாரிடம் செலுத்துகிறேன் என தெரியாமல் கால்களை தரையில் உதைத்தும் மூச்சை அடக்கி கொண்டும் அலறியும் வெளிப்படுத்துகின்றனர். ஸோ என்ன பண்ணுவாங்க, குழந்தை வந்து தன்னோட கோபத்தை யாருக்கிட்ட வெளிப்படுத்துறதுன்னு தெரியாதுங்க. தெரியாததுனால அதுவே காலை போட்டு கீழே அடிச்சுக்கும், ஆஹ் மூச்சை அடக்கி கொண்டு பல்ல கடிச்சுக்கும், அதெல்லாம் கத்தி வந்து அலறும். ஸோ இந்த மாதிரி தன்னோட கோபத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடியது எப்படி அழைக்கப்படுது? ஏன்னா குட் எனஃப் அப்படின்றவர் என்ன பண்ணிருப்பாரு, இந்த குழந்தைகிட்ட வரக்கூடிய கோபங்களை வந்து வகைப்படுத்திருப்பார். அதுல திக்கற்ற சினம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ திக்கற்றனா என்னன்னா யாருக்கிட்ட காட்டுறதுன்னு தெரியாம வெளிப்படுத்தக்கூடியதா வந்து திக்கற்ற சினம். ஓகேங்களா? அது பேச மறுக்கும் சினம், இயங்க மறுக்கும் சினம்னா ரெண்டு ஒண்ணு தான். அவங்க கூட தர பேச மாட்டேன், உண்மைச்சு கான்னு சொல்லிட்டு கோச்சிங் போவாங்க இல்லையா, அதெல்லாம் அதுல வரக்கூடியதாக இருக்கும். பழிவாங்கும் சினம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஸோ நம்ம ஆஹ் நம்மளை பிடிச்சி கடிக்கிறது அப்படின்னா நம்மளை வந்து வாய்க்கு வந்த வார்த்தைகளை வந்து பேசுறது, இதெல்லாம் வந்து பழிவாங்கும் சினல வந்து வரக்கூடியது. ஓகேங்களா? இது மூணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருக்கிட்ட காட்டுறதுன்னு தெரியாம தண்ணியை காயப்படுத்திங்கன்னா அது திக்கற்ற சினம். உங்ககிட்ட பேச மாட்டேன் கான்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா இயங்க மறுக்கும் அல்லது பேச மறுக்கும் சினம். இதே நம்மளை கடிக்கிறது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து அடிக்கிறது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வாயில வந்த வார்த்தைகளை பேசுறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பழிவாங்கும் சினத்துல வரக்கூடியது. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. ஐந்து, ஒருவர் எவ்வளவு சதவீதம் சினத்தை பிறர் மீது உடனடியாக செலுத்துகின்றார் என குட் இனஃப் கூறுகிறார். என்ன பண்ணுவோம், வாழ்நாள் முழுவதும் ஒரு ஒருவர் என்ன பண்றாங்கன்னா இவ்வளவு பர்சன்டேஜ் சினத்தை வந்து பிறர் மேல செலுத்துறாங்களாம். எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படின்னா செவன்டி பர்சன்டேஜ். டி தாங்க இதுக்கான ஆன்சர். எழுபது சதவீதம் சினம் வந்து நம்ம தேவையில்லாம பிறர் மேலதான் வந்து செலுத்துறோம். ஓகேங்களா? ஸோ நம்மளோட உடல் பாதுகாப்பிற்காக இருபது சதவீதம் செலுத்துறோம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அதிகாரம், நம்மள மேல யாருன்னா அதிகாரம் செலுத்துறாங்கன்னா அவங்க மேல கோபத்தை வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து செலுத்துறோம். அப்புறம் நம்மளுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மேல ஒரு முப்பது சதவீதம் கோவப்படுறோம். இது மொத்தமா எழுபது சதவீதம் பிரச்சனையை நம்ம பிறர் மேலதான் வந்து அந்த கோபத்தை வந்து வெளிப்படுத்துறோம். இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டா நம்மளுக்கு மன போராட்டங்கள், உடல் நோய்கள்லாம் இல்லாம ஈஸியா இருப்போம். ஓகேங்களா? அப்போ எழுபது சதவீதம் நம்ம மத்தவங்க மேல செலுத்துறன்றத கூட்டெனஃப் வந்து குறிப்பிடுறாரு. ஒரு மனிதன் உண்மை சொல்கிறானோ அல்லது பொய் சொல்கிறானோ என்பதை உறுதி செய்ய உதவும் கருவி எது? ஒருத்தன் வந்து உண்மை சொல்றானா பொய் சொல்றானா, அவன் வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ போலீஸ்ல என்ன இன்வெஸ்டிகேட் பண்றப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அவரோட உண்மையை சொல்றானா பொய் சொல்றான்னு சொல்லிட்டு அவர் செக் பண்ணுவாங்க. அப்போ அந்த அறியக்கூடிய அந்த கருவி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொய் நிர்மாணி. என்னதுங்க? பொய் நிர்மாணி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் கரெக்ட் தான். ஜிஎஸ்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் கரெக்ட் தான். அது பாலிகிராஃப் அப்படின்னு அழைப்பாங்க, அதுவும் கரெக்ட் தான். அதனால இது எல்லாமே சரி அப்படின்றதுனால டி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ பொய் நிர்மாணி, ஜிஎஸ்ஆர், பாலிகிராஃப் இது எல்லாமே ஒரு கருவியை குறிக்கக்கூடிய பேர் தான். ஓகேங்களா? அப்ப இது எல்லாமே அனைத்துமே இங்க சரிதான். இது என்ன பண்ணும்? ஸோ அவங்களோட மனவீழ்ச்சியை தூண்டி அவங்களோட நரம்பு மண்டலத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை ஒரு பதிவு பண்ணும். அவங்க பதிவு பண்றதை வச்சு அவங்க பொய் சொல்றாங்களா உண்மை சொல்றாங்கன்றதை என்ன பண்ண முடியும்? பதிவு கண்டுபிடிக்க முடியும். அடுத்து ஏழாவது கொஸ்டின், ஜிஎஸ்ஆர் என்பதன் விரிவாக்கம் யாது? இப்பதான் பார்த்தோம். இப்போ பொய் சொல்றேன்னா உண்மை சொல்றான்னு கண்டுபிடிக்கக்கூடிய கருவியில ஜிஎஸ்ஆர் ஒன்னு அப்படின்னு பார்த்தோம். அதனுடைய விரிவாக்கம் யாது? ரொம்ப முக்கியங்க, இதை கேட்கலாம். அதனுடைய விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா galvanic skin response. So galvanic skin response அப்படின்றது தான் அதுக்கான ஆன்சர். எங்க இருக்கு பாருங்க, சீல் இருக்கு பாருங்க, கால்வானிக் ஸ்கின் ரெஸ்பான்ஸ். ஓகேங்களா? இது மூலமா தான் வந்து கண்டுபிடிக்கும். இதனோட நேர்பேர் தான் பொய் நேர்மானி பாலிகிராஃப் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து எட்டாவது கேள்வி, குறிப்பிட்ட ஒரு எல்லை வரை மனவெழுச்சி அதிகரித்தல் சாதனையை தூண்டி அதிகரிக்க செய்யும். ஒரு குறிப்பிட்ட எல்லை வரல நீங்க வந்து மனவெழுச்சி அதிகரிக்க அதிகரிக்க உங்களை என்ன பண்ணும்? சாதனையை வந்து அதிகரிக்க செய்யும். ஆனா அந்த குறிப்பிட்ட எல்லையை தாண்டி அது போயிடுச்சு அப்படின்னா அதுவே என்ன பண்ணும்? சாதனையில் குறுக்கிடும். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா குறிப்பிடும் விதி எது? ஸோ ஒரு மனவெழுச்சி நம்மளை யாருன்னா அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக நம்ம சாதிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? வேகமா படிக்க ஆரம்பிப்போம், நம்ம சாதிக்கணும்னு ஆரம்பிப்போம். ஆனா அந்த மனவெழுச்சியை ரொம்ப அதிகமாயிட்டா உன்னால நைட்ல சரியா தூங்க முடியாது, அதனால காலையில இருந்து படிக்க முடியாது சரியா. அப்ப என்ன ஆகும்? அதே உங்களோட அந்த சாதனையை வந்து குறுக்கிட செஞ்சிடும். அப்ப அந்த எல்லை வரலும் மனவெழுச்சி நம்மள சாதனையை தூண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த விதி எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? எர்க்ஸ்பிட்சன் விதி. ரொம்ப முக்கியமான விதிங்க. எர்க்ஸ்பிட்சன் விதி தான் வந்து இதை குறிப்பிட்டிருக்கும். ஸோ மனவெழுச்சிகள் வந்து சாதனையை வந்து குறுக்கிடுது அப்படின்ற விதியை வந்து எர்க்பிட்சன் விதி தான் வந்து குறிப்பிட்டிருக்கும். அடுத்து ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. மனவெழுச்சிகளானது மூணு பரிமாணங்களில் பரவி காணப்படுகின்றன, அவை இருமுனைகளை கொண்டவை என கூறியவர். மனவெழுச்சியை பொறுத்தவரையிலும் மூன்று பரிமாணங்கள்ல காணப்படுது. அவை வந்து பார்த்தா ஒண்ணு ஒண்ணு இருமுனைகளை கொண்டது. அதாவது மகிழ்ச்சினா மகிழ்ச்சி இன்மை, கவனித்தல்னா கவனிக்காம இருக்கிறது, செயலுற நிலைனா செயலில்லாம இருக்கிறது. இந்த மாதிரி மூன்று வந்து இணையான நிலைகள் வந்து கொண்டதாக இது வந்து காணப்படும். ஸோ இதை வந்து சொல்லக்கூடியது நிலை எது? சூப்பர். யார் சொல்றாருங்க? ஹெரால்ட் எல்ஸ்பர்க். ஹெரால்ட் எல்ஸ்பர்க் தான் வந்து இதை சொல்றாரு. மனவெழுச்சிகள் ஒன்று மூன்று பரிமாணங்கள்ல பரவி காணப்படுது, இது இருமுனைகளை கொண்டதா வந்து ஹெரால்ட் எல்ஸ்பர்க் தான் வந்து குறிப்பிடுறாரு. அடுத்து பத்தாவது கேள்வி, எந்த இரு மனவெழுச்சிகள் திடீரென தோன்றி விரைவில் மறையும் தன்மை உடையது? சொன்ன போனோம், ஒரு மனவெழுச்சி வந்து திடீர்னு தோன்றுமா, அப்புறம் அப்படியே மறைஞ்சிருமா திடீர்னு. அப்ப எந்த இரு மனவெழுச்சிகள் திடீரென தோன்றி விரைவில் மறையும் தன்மை கொண்டது? சொற்கள் இருக்கு பாருங்க, எதுங்க வரும்? சூப்பர். கோபம் மற்றும் அச்சம். ஸோ நம்ம அந்த கோபமும் நம்மளோட ஃபியரும் அந்த ஆங்கர் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்? திடீர்னு ஒருத்தர் மேல வரும், அப்புறம் கொஞ்ச நேரத்துல அது என்ன ஆயிடும், படிப்படியா வந்து குறைஞ்சிடும். அப்ப திடீர்னு தோன்றி விரைவில் மறையும் தன்மை கொண்டது கோபமும் அச்சமும். ஓகேங்களா? ஸோ இந்த பத்து கேள்வி நான் வேகமா ரிவிஷன் பண்றேன் பாருங்க. டேஷ் என்பது ஓரளவு அச்சமும் கோபமும் கலந்த சிக்கலான வீணான மனவீழ்ச்சி ஆகும். எதுங்க? பொறாமை. ஸோ சுவாச நோய், ரத்த அழுத்தம், மனப்போராட்டம், தெளிவற்ற மனநிலை, மாயத்தோற்றம் இதெல்லாம் ஏற்பட காரணம் வந்து கவலை. ஆஸ்துமா, குடற்புண், மனநல பிரச்சனை எதனால ஏற்படுது அப்படின்னா பொறாமையால ஏற்படுது. குழந்தை தன்னை சேர்ந்த யாரிடம் காரணம் தெரியாம தண்ணியை தாக்கிக்கிறது வந்து திக்கற்ற சினம். ஒரு எவ்வளவு சதவீதத்தை வந்து பிறர் மேல செலுத்துறாங்க அப்படின்னா செவன்டி பர்சன்டேஜ். ஒரு மனிதன் உண்மை சொல்கிறானா அல்லது பொய் சொல்கிறானா என்பதை உறுதி செய்ய உதவும் கருவி வந்து பார்த்தீங்கன்னா இவை அனைத்துமே. ஜிஎஸ்ஆர் என்பதோட உருவாக்கம் கால்வானிக் ஸ்கின் ரெஸ்பான்ஸ். ஒரு குறிப்பிட்ட எல்லை வரை மனவீழ்ச்சி வந்து என்ன பண்ணும், சாதனையை தூண்டும், அதிகரிக்கும் மனவீழ்ச்சி வந்து சாதனை வந்து குறுக்கிடும் சொன்னக்கூடிய விதி எக்ஸ் பிட்சன் விதி. மனவீழ்ச்சி ஒன்று மூன்று பரிமாணங்களை கொண்டது, அது எப்படி இருக்கும், ஒன்று இருமுனைகளை கொண்டதுன்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹெரால்ட் எல்ஸ்பர்க். எந்த இரு மனவீழ்ச்சிகள் திடீர்னு தோன்றி விரைவில் மறையும் அப்படின்னா கோபமும் அச்சமும். ஓகே, இந்த வீடியோக்கான உங்களுக்கான கொஸ்டின் பாருங்க. நீங்கள் புலியை காண்கிறீர்கள், ஓடுகின்றீர்கள், எனவே நீங்கள் அச்சமடைகின்றனர் என கூறுவது. அதாவது இது நீங்க நல்லா கவனிக்கணும். இது என்ன சாதாரணமா ஒரு வாக்கியம், இதுன்னா ஒரு விதின்னு. அதாவது நம்ம புலியை பார்ப்போம், என்ன பண்ணுவோம், ஓடுவோம், அதுக்கப்புறம் தான் அச்சம் அடைவோம். இதுதான் நம்ம ஆக்சுவலா நம்மளோட புலியை பார்த்த உடனே ஓடனாம்பா அச்சம் அடைஞ்சாமான்னு சொல்லுவோம். ஆனா இந்த விதி என்ன சொல்லுதுன்னா, புலியை பார்த்த உடனே நீங்க ஓடுவீங்க, என்ன காரணம், அச்சம் அடைவீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா புலியை பார்த்தோம்னா நம்ம பயப்படுவோம், பயந்ததால் தான் ஓடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஆனா இந்த விதி என்ன சொல்லுதுன்னா, புலியை பார்த்த உடனே ஓடுறீங்க, ஓடுறதால தான் நீங்க அச்சம் அடைகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விதி குறிப்பிட்டிருக்கும். அப்படி குறிப்பிடக்கூடிய அந்த விதி எது அப்படின்றதான் இது நான் எக்ஸ்பிளைன் நெக்ஸ்ட் வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றப்போ இன்னும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ எந்த விதி வரும் அப்படின்றது இதுக்கான ஆன்சர் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, அதில் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்பிளேஷன் கொடுத்துறேன். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.